seeman அண்ணா விட்டுறாதீங்கண்ணா, ஸ்ட்ராங்கா இருங்க seeman அண்ணா, தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டே இருங்க. seeman அண்ணா, உங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து காளியம்மாள் போவாங்க, நிறைய பேர் திமுக கட்சியில இணையறாங்க, அதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே படாதீங்க அப்படின்னு தாங்க அண்ணாமலை அண்ணன் seeman அண்ணனுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்திருக்காரு. நம்பவே முடியல. இந்த seeman அண்ணனுக்கும் அண்ணாமலை அண்ணனுக்கும் சுத்தமே ஆகாது. சென்னையில காயத்ரி தேவி அவங்க வந்து ஒரு பாஜக ஆளுதாங்க. அவங்க ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு அண்ணாமலை அண்ணன் வராரு. அப்போ அந்த வழியா seeman அண்ணனோட கார் போகுது. உடனே அண்ணாமலை அண்ணன் seeman அண்ணன் காரை பார்த்துட்டு ஓடி போய் காருக்குள்ள seeman அண்ணனுக்கு கையை கொடுத்து, seeman அண்ணா விட்டுறாதீங்கண்ணா, ஸ்ட்ராங்கா இருங்க, எதுக்குமே பயப்படாதீங்க அப்படின்னு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அண்ணாமலை அண்ணன் seeman அண்ணன் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான அரசியல் கட்சினா அது நாம் தமிழர் தாங்க. ஏன்னா திமுக கட்சியில கம்யூனிஸ்ட் இருக்கு, மக்கள் நீதி மய்யம் இருக்கு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான கட்சிகள் கூட்டணி இருந்துதான் திமுக ஜெயிக்குது. அதிமுக பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் இருக்கு, அதுக்கப்புறம் தேமுதிக கட்சி இருக்கு. இந்த மாதிரி கூட்டணி இருந்துதான் ஏதோ ஓரளவுக்கு டஃப் கொடுக்குது திமுகவுக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் தாங்க தனியா நின்று ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா அதிகமாயிட்டே போகும் seeman அண்ணனுக்கு. இப்போ seeman அண்ணன் வந்து ஓப்பனா ஒரு வார்த்தை சொல்றாரு, பெரியார் ஆதரிக்கிறவன் எவனும் என் கட்சியில இருக்க வேண்டாம், இப்பவே வெளியே போலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே seeman அண்ணன் கட்சியில இருந்து காளிமால் வெளியே போறாங்க, நிறைய பேர் திமுக கட்சியில போய் இணையறாங்க. அப்பவும் seeman அண்ணன் அசரலிங்க, இன்னும் என் கட்சியில இருந்து போறதுன்னா போங்கடா, பெரியார் எனக்கு ஆகாதுடா அப்படின்னு ஓப்பனாவே அறிக்கை கொடுக்குறாரு. மக்கள்லாம் seeman அண்ணன் எதுக்குறாங்க, எப்படி என் பெரியார் எதுக்கலாம் அப்படின்ட்டு. உடனே ஒரு பக்கம் வந்து சப்போர்ட் வருது, யாருன்னா அண்ணாமலை அண்ணன் சப்போர்ட். சீமானா எனக்கு பெரியாரை பிடிக்காதுதான், உங்களோட இந்த கருத்துக்கு நான் வந்து வழிமொழிகிறேன் அப்படின்னு seeman அண்ணனுக்கு அண்ணாமலை அண்ணன் சப்போர்ட் கொடுக்குறாரு. ஆனா seeman அண்ணனுக்கும் ஆஹ் இந்த பாஜக பாஜக அண்ணாமலை அண்ணனுக்கும் என்ன ஒரு இதுனா, நம்ம தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் அதுல ஒத்துமையா கான்பிடண்டா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இப்ப நாம் தமிழர் சாரி தமிழக வெற்றி கழக கட்சி வந்துருச்சு இல்லையா, அதனால seeman அண்ணனுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா தான் வரும். ஏன்னா ஆஹ் vijay அண்ணனுக்கு ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க, அவருக்கு ஓட்டும் வந்து நிறைய வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அதனால சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொறுத்திருந்து பார்க்கலாம். seeman அண்ணன் தனியா தான் போட்டி போடுவாரு அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிட்டாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து அதிமுக கூட கூட்டணி போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதிமுக வந்து bjp கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க கூட்டணி வைக்கிறதுக்காக. அதான் நம்ம திருமாவளவன் திருமாவளவனும் நம்ம நாம் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் சட்டமன்ற தேர்தலில் யார் யார் கூட்டணி வைக்கிறாங்க, எந்த கட்சி ஜெயிக்குது, எந்த ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு அப்படின்னு முன்னாடி கருத்து கணிப்பே தெரிஞ்சோம் இல்லையா, அதுக்காக வெயிட் பண்ணலாம்.